அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.4.2024 திங்கட்கிழமை, பூராடம் நட்சத்திரம். கண்கள் சாமுத்திரிகா லட்சணம் என்ற கலையில் கண்களை பற்றி பெருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அது எதை குறிப்பிட வேண்டும் என்று விரும்பியதோ அதை குறிப்பிட முடியவில்லை. ஏனென்றால் இதற்கென்று தனியாக சில வரைபடங்கள் போல் இப்படி இருந்தால் அப்படி இருந்தால் என்றெல்லாம் சொல்லவே முடியாது. உணர மட்டுமே முடியும். கண்கள் அனைத்தும் சொல்லும் சாஸ்திரம் சொல்லுகிறது. நல்லவன் கெட்டவன், உள்ள தூய்மை அழுக்கு, புத்திசாலித்தனம் எல்லாவற்றையும் இந்த கண்கள் சொல்லும். ஆனால் அதற்கு ஒரு முறையை நாம் சொல்ல முடியாது. இப்படி உள்ளவர்களுக்கு இப்படி இருக்கும் என்று காட்ட முடியாது. பார்த்து உணர முடியும். ஒரு உதாரணம், ஒரு பையன் 10 வயது, காது கேளாதவன். அவன் காதிலே காது கேட்கும் கருவியை பொருத்தி ஓசையை கேட்க வைக்கப் போகிறார்கள். அந்த ஓசையை முதன் முதல் கேட்கும்போது அவன் முகம் எப்படி மாறுகிறது என்பதை அறிய ஒரு புகைப்படம் எடுக்கிறார்கள். இந்த ஜோதிடம் பயில விரும்பும் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு புகைப்படம். அதில் முதல் முதல் அந்த ஓசையை கேட்டவுடன் அந்த கண்கள் மேல் உள்ள அந்த வெள்ளை பாகம் பெரிதாக தெரியும். இது கீழிறங்கும், கருவிழி கீழிறங்கி அந்த மேல் பக்கம் பெரிதாக தெரியும். அளவு கடந்த ஆச்சரியம். அதே நேரத்தில் ஒரு கவிஞனுக்கோ ஒரு கலைஞனுக்கோ கீழ்பாகம் வெள்ளை பெரிதாக தெரியும். ஏனென்றால் கண்கள் சொருகியதை போல் சொல்வார்களே, அப்படி இருக்கும். இவைகளையெல்லாம் நாம் பார்க்கும் போதுதான் உணர முடியும். சொல்லி காட்டலாம், புள்ளி போடலாம், நீங்கள் கோலம் போட வேண்டும், அது உங்கள் பொறுப்பு. இந்த கண்கள் இப்படி காட்டும். இதில் முக்கியமாக உங்களுக்கு இன்று நான் தெரிவிக்க விரும்புவது, ஒரு குழந்தையிலேயே இது பிற்காலத்தில் பெரிய கலைஞனாகுமா ஆகாதா சொல்ல முடியுமா? முடியும்.
நல்ல கலைஞர்களுக்கு, நடிகர்களுக்கு யாரை வேண்டுமானாலும் பாருங்கள். சிவாஜி முதற்கொண்டு ஸ்ரீதேவி, அஞ்சலி தேவி, ஸ்ரீவித்யா, யாரை வேண்டுமானாலும் பாருங்கள். இந்த கண்கள் விலகியது போல் இருக்கும். இந்த ஓரத்தில் விலகியது போல், நன்றாக விலகியது போல் இருக்கும். இதை சரிவர என்னால் சொல்ல முடியவில்லை, ஆனால் நீங்கள் பார்த்தால் புரியும். அப்படி இருந்தால் அவன் பிறவி கலைஞன். ஆக கண்கள் பலவற்றை சொல்லும். உங்களை அடுத்தவர்களுக்கு காட்டும் கண்ணாடி உங்கள் கண்கள். அன்பர்களே, இந்த ஒரு விஷயம் மட்டும் எந்த ஒரு பண்டிதராலும் உங்களுக்கு விளக்கிச் சொல்ல முடியவே முடியாது. ஆனால் நீங்கள் விளங்கிக் கொள்கின்ற அளவு சில குறிப்புகளை கொடுக்க முடியும். அதை நீங்கள் பயன்படுத்தினால் அறிந்து கொள்வீர்கள். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பெருமை மிகு நாள் இந்த நாள். பெருமையை பெற்றுக்கொள்வீர்கள் அல்லது தக்க வைத்துக் கொள்வீர்கள். எப்படி என்றால் உங்கள் பேச்சாலும் நடத்தையாலும். இந்த நாள் பெருமை மிக்க நாள் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, இது நாள் வரை அறியப்படாது இருந்த ஆனால் அறிந்திருக்க வேண்டிய ஒரு உண்மையை இன்று அறிவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. இன்று உங்கள் திறமையை காட்டி வெற்றிகரமாக ஒரு செயலை செய்தமையால் ஒரு உயர்வு பட்டம் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, சோதனை இருக்கிறது, அதனால் வேதனை இருக்கிறது, முடிவு சாதனையாக மலர்கிறது. சோதனையில் தொடங்கி சாதனையில் முடிகிறது இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, சரியான திட்டம் போட்டு சரியானபடி நடந்து எது நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை நடத்தி காட்டுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய உங்களது திறமை பணத்தை பெற்றுத் தருகிறது மற்றும் பெருமையையும் பெற்றுத் தருகிறது. இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, புதுமையான ஒரு முயற்சி. இன்று நீங்கள் காட்டுவது ஒரு புதுமையான ஒரு முயற்சி. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு, மறுபாதி அனாவசியமான விரயங்கள், பணச்செலவுகள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற செலவுகள், பணச்செலவு. மறுபாதி உங்களை சந்தோஷப்படுத்துகின்ற அளவுக்கு பண வரவுகள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். மகர ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை உங்கள் கருத்தில் கொண்டு சில வெற்றிகரமான திட்டங்களை போடுவதும் அதன்படி நடப்பதும் அந்த வெற்றியை அனுபவிப்பதும் சாத்தியமாகும். இந்த நாள் உங்கள் திட்டப்படி எல்லாம் நடந்து உங்களை சந்தோஷப்படுத்தும் நாள். கும்பராசி அன்பர்களே, லாபம் உண்டு. இந்த லாபத்தை நீங்கள் உங்களது திறமையாலும் நல்ல குணத்தாலும் பெறுவீர்கள். திறமை மட்டும் இன்று உங்களுக்கு இந்த வெற்றியை பெற்றுத்தரவில்லை, உங்களது அருங்குணம், நல்ல குணமும் சேருகிறது.
மீன ராசி அன்பர்களே, எதையும் சாதாரணமாக எடை போடக்கூடாது. இன்று இந்த வேலைதானே, எளிதில் முடித்து விடலாம் என்று நீங்கள் சாதாரணமாக கணக்கிட்டது தவறாக போய்விட்டது. அதிக வேலை வாங்குகிறது. எனவே இன்றைய தினம் எதையும் சாதாரணமாக நினைக்காதீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.